Friends, இது ஒரு வெஜிடபிள் பிரட் ஆம்லெட்டு. பாருங்க எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. அடுத்தது sandwich bread omelette, layer type. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அடுக்கடுக்காக. இது பார்த்திங்கன்னா பிளைன் பிரெட் ஆம்லெட்டு, இது வெஜிடபிள் பிரெட் ஆம்லெட்டு, இது ஒரு டைப் ஆஃப் பிரெட் ஆம்லெட்டு. இந்த மூணு பிரெட் ஆம்லெட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோவில் நான் போடுறேன். போய் பார்த்துட்டு ஒரு அதே மாதிரி மெத்தட் நான் சொன்ன மெத்தட் ஒரு மெத்தட் விடாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சரிங்க. பிடிச்சிருந்தா Revathi Saravanan's world support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்லது. மீண்டும் ஒரு புதுமையான வீடியோ சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறும் ரேவதி சரவணன். Thank you. இப்போ பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தோன்னு ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ஒரு டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும்னா இந்த மாதிரி பிரெட் ஆம்லெட் செஞ்சுக்கோங்க. வெஜிடபிள் போட்டு இதை வந்து இப்படி நைஃப் எடுத்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்லைஸை இப்படி நகர்த்திக்கோங்க. 4 பார்ட்டிஷன் வந்துருச்சுங்களா? இப்போ பிரெட் இப்படி ஒரு ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. சென்டரில் ஒரு பீஸ் வச்சுக்கோங்க. இன்னொரு பிரெட் வச்சுக்கோங்க. இது ஒரு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க. சூப்பராக அவங்களுக்கு அந்த ஒரு 2 ஹவர்ஸ் பற்றி டியூஷன் போயிட்டு வர டைமுக்கு சூப்பராக இருக்கும். இதை நகர்த்தி வச்சுட்டு இப்படி ப்ரெட்டு மேலே ஆம்லெட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இன்னொரு ப்ரெட்டை வச்சு மூடிட்டு நம்ம ஹனி பாட்டில் இருந்ததுன்னா வீட்டில் கண்டிப்பாக ஹனியெல்லாம் வச்சுக்கோங்க. குழந்தைங்க இனிப்பு தான் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அப்படியே ஹனியை ஊற்றுங்க. ஊற்றிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து அப்படியே சைடெல்லாம் அப்படியே ஊற்றிட்டு அப்படியே ஒரு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தடவி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்படியே கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கடிச்சு அவங்க கிரன்ச்சி அப்படியே ரெண்டு பிரெட்டை வச்சு ஆள்னு வச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. காட்டுறேன் பாருங்க. மேலே ஹனி இனிப்பு, உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா கிரன்ச்சி பிரெட்டு என்ன போட்டிருக்கோம், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு 2 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்லைஸ் பிரெட்டு சென்டரில் வந்து பிரெட் ஆம்லெட் வச்சு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு விரும்பாத குழந்தைங்க அது வந்து இனிப்பு நல்லா சுத்தமான மரத்தை எண்ணெய் வந்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஃபுல் நியூட்ரிஷனோட நல்ல ஃபுட்டும் கிடைக்கும். எனர்ஜியாக போய் டியூஷன் அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. இது இந்த மாதிரி ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வீட்டில் ப்ரெட்டும் சில காய்கறிகள் மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸு. குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு முட்டையும் நம்மளுக்கு காய்கறிகள் இருந்தால் ப்ரெட்டு இருந்தால் போதும். அருமையான அட்டகாசமான நம்ம வந்து பிரெட் ஆம்லெட்டு, நல்லா ஸ்வீட் பிரெட் ஆம்லெட்டு, இந்த மாதிரி ஹனிலாம் போட்டு நல்லா ஆம்லெட் போட்டு நல்லா ப்ரெட் வச்சு டோஸ்ட் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க இந்த ஸ்கூல் விட்டு வந்துட்டு திருப்பி டியூஷன் போக வேண்டியதா அந்த கேப் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நல்ல எனர்ஜியாகவும் போய் டியூஷனில் போய் அட்டன் பண்ணிட்டு நல்லாவும் மார்க்ஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? சிம்பிளான பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பொருள் வந்து ஒன்று தான், நம்ம டிஃப்ரெண்ட் காட்டலாம். ஓகேங்களா? அது எதுக்குன்னா குழந்தைங்க இன்னைக்கு இருக்க குழந்தைங்க அவங்க கூட படிக்கிறவங்கலாம் நிறைய இடத்துக்கு போய் சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏன் போய் அனாவசியமாக மற்ற இடத்துல செலவு பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிற ஒரு முட்டை, காய்கறிகள், பிரெட் வச்சு நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கையாலே செஞ்சு கொடுக்கும்போது அப்போ ஒரு சுத்தபத்தமாகவும் இருக்கும், ஒரு ஃபுல் நியூட்ரிஷன் அவங்களுக்கு கிடைச்சிடும். நம்மளுக்கு செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தி வரும் இல்லைங்களா? பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ஓகேங்களா? இந்த கருத்து பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள். மீண்டும் ஒரு புதுமையான வீடியோ சந்திப்போம். அதிலிருந்து உங்களது விரும்புகிற Revathi Saravanan. Thank you. Slice இப்போ பார்த்தீங்கன்னா 2 பிரெட் ஸ்லைஸ் தான் வச்சிருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு மேலே ஊற்றி இருக்கிற முட்டையோட அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 முட்டைக்கு மேலே, கிட்டத்தட்ட 2 முட்டை 2 பிரெட் ஸ்லைஸ். இது ஒரு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் நியூட்ரிஷனாக கிடைக்கும். சின்ன பசங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 2 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் ஸ்லைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரெட் ஆம்லெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். அதோடு சேர்த்து நம்ம ஒரு மில்க் ஷேக் ஒரு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் நியூட்ரிஷனாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சரியாயிடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுக்கலாம். சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரிச் நியூட்ரிஷனாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பிரெட் காய்கறிகள்லாம் போட்டு செஞ்சு கொடுங்க. காய்கறியும் குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும், எக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதோட பிரெட் சாப்பிட்டா ஃபுல்லாக ஒரு எனர்ஜியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்க கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நேரம். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ அதிலிருந்து உங்களுக்கு Revathi Saravanan. Thank you friends. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு நல்ல ஃபுல் நியூட்ரிஷனாக ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிரெட் ஆம்லெட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்லைஸ் ப்ரெட்டு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது குடமிளகாய், பச்சை குடமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பீன்ஸு, முட்டைக்கோஸ் காய்கறிகள், இது மூணுமே காய்கறிகள் தான். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணுறதுக்கு. இப்போ இவங்களெல்லாம் வச்சு அப்புறம் முட்டை வந்து எத்தனை முட்டை வேணுமோ அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி சிம்பிளாக ஒரு பிரெட் ஆம்லெட் வந்து செய்ய போகிறோம், டிஃப்ரெண்ட் டைப்பில், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகே, இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம சேர்த்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாகவும் ஃபுல் நியூட்ரிஷனாகவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இன்றைக்கி செய்கிற பிரெட் ஆம்லெட் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாத்திரம் வச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் விட்டுக்கலாம். இந்த காய்கறிகள் குக் பண்ணுற அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் விட்டாச்சு. ஆயில் சூடாகட்டும். இப்போ கடுகு சிறிதளவு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ பாருங்க, பொரியிற சத்தம் கேட்குதுங்களா? கடுகு எப்பவுமே நல்லா பொரியணும். உடஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியனை நல்லா எண்ணெயிலே வதக்கி கொடுங்க. இப்போ சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டா கருவேப்பிலை தூவிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க பொடியாக நறுக்கின மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ ஸ்லைஸாக வந்து குடமிளகாய் வந்து ஒரு அரை குடமிளகாய் எடுத்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதையே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸ் வந்து நல்ல பொடியாக நறுக்கிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பீன்ஸு ஒரு 5 பீன்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்து சின்ன பீன்ஸுங்க 5 பீன்ஸ் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இந்த காயெல்லாம் வதங்குறதுக்கு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் சிட்டிகை பார்த்தீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம்.
அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா காயை வதக்கிக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா வதங்குறதுக்கு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மசால் போட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சு மூடி போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 4 முட்டை எடுத்து ஒரு தனி கப்பில் போட்டுக்கோங்க. ஊற்றி வச்சுக்கலாம். முட்டை ஓட்டை உடைக்கும் போது கொஞ்சம் பார்த்து உடைங்க, ஓடு மட்டும் உள்ளே விழுந்துடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக சிறிதளவு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க இந்த முட்டையிலேயே. உப்பு மட்டும் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் காய்க்கும், அதனால பார்த்து போடுங்க சிறிதளவு. சிறிதளவு ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா பீட் பண்ணணும். இந்த விஸ்க் ஒன்று இருந்ததுன்னா அதில் எடுத்து நல்லா முட்டையை பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணுறது வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போங்க ஏற்கனவே பீட் பண்ணி வச்சுருக்க எக் இருக்கு இல்லைங்களா, எல்லாம் கலந்து வச்சுருக்கோம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம், மிளகு, உப்பு, கொஞ்சோண்டு ஆயில் போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 6 முட்டை அளவுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை இப்படி அடித்து வச்சுக்கோங்க, பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் தொடர்ந்து. இப்போ கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறையெல்லாம் வேணாம். ப்ரெட் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டோம் இல்லைங்களா, அது மேலால் தடவை விடுங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்டெப் ஸ்டெப்பாக போவோம், எதுக்காகன்றது பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி தடவி விட்டிங்கன்னா எல்லா ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த எக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகிடும். ஓகேங்களா, ஊறிடும். அப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வேக வச்சுருக்கோம். இந்த ஆறிடுச்சு. ஆறின காயை இந்த இதில் அப்படியே முட்டை இதில் போட்டுக்கலாம். மீதி இருக்குங்களா பீட் பண்ணிக்கிற இருக்குல்ல, இதில் போட்டு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காயெல்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு. வேக வச்ச காயை இதில் போட்டு எக்கில் பீட் பண்ண எக்கில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி எடுத்து ஊற்றும் போது இப்படி தண்ணி வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த ஊற்றுற மாதிரி இருக்கணும். இப்போ தோசைக்கெல்லாம் மாவு ஊற்றுறோம்னா அந்த மாதிரி மெலிசாக ஊற்றுற மாதிரி இருக்கணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வெங்காயம் கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. தோசைக்கல் ஃபஸ்ட்டு சூடாகட்டும். ஆனால் ஆயில் போட்டுக்கலாம். இந்த கல்லில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் காயெல்லாம் போட்டு பீட் பண்ண எக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, முட்டை கரைசல். இது ஃபஸ்ட்டு எப்பயுமே ஊற்றுறதுக்கு முன்னாடி கலந்துக்கோங்க. ஏன்னா அடியில் போய் காய் நின்றுக்கும். கலந்துட்டு அதுக்கு ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கலாம் எவ்வளோ தேவையோ. நீல வாக்கில் இப்படி ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னா ப்ரெட்டை வந்து 2 ஸ்லைஸ் ப்ரெட் வைக்க போகிறோம். ஊற்றிட்டு இப்போ ஏற்கனவே ப்ரெட்டை வந்து ஒன் சைடில் வந்து நம்ம வந்து எக்கு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அடிப்பகுதி இதில் போடாத பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து காட்டு. இதை வந்து அப்படியே கவுத்து இப்படி வச்சுக்கோங்க. எக்கு போட்ட பகுதி மேலேயும் எக்கு போடாத பகுதி கீழே வச்சுக்கோங்க. அப்படியே சீட் மாதிரி இப்படி கவர் பண்ணி அவ்வளோதான். இப்போ நல்லா குக் ஆகட்டும். அப்போ தான் ரோல் பண்ணி மடித்து வைக்கும் போது நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு வந்து ஆல்ரெடி வெந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து காயெல்லாம் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். கீழே இருக்கிற ஆம்லெட் பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க சென்டரில். 2 பிரெட்டுக்கு மேலே ஒரு கோடு நல்லா அவ்வளோதான் போட்டுட்டு அப்படியே இதை எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி இதையும் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம்.
பிரட் ஆம்லெட் செய்யும்போது சிம்லேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி பார்ப்போம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரே ஒரு இது என்னன்னா, கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருந்தோம், அதில் லைட்டாக தூவிட்டு தூவிட்டு இப்போ இந்த ப்ரெட்டை எடுத்து இந்த ப்ரெட்டு மேலே வச்சிருந்தோம். வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இதை அப்படியே எடுத்து தட்டில், சர்விங் தட்டில் வச்சிடலாம். அங்கே சிம்பிளாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டான பிரெட் ஆம்லெட் ரெடி. சென்டரில் வந்து ப்ரெட்டும் மேலே ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆம்லெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸ்லைஸு போதும். மார்னிங் இது பிரெட் ஆம்லெட் செட்டை வந்து நம்ம பழைய இது மாதிரியே நம்ம பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பண்ணோம் அதே மாதிரி பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்லைஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மேலாலே இப்படி எடுத்து வச்சுருக்கோம். டபுள் லேயர், வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டு லேயரை ஒரு சாண்ட்விச்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ இதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டுட்டு இது ஒரு டைப் ஆஃப் பிரெட். சென்டரில் மட்டும் உங்களுக்கு ஆம்லெட் இருக்கும். இது ஒரு கடிச்சு சாப்பிடும்போது நல்லா கிரன்ச்சியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கொடுக்கலாம். மேலே வேணால் லைட்டாக ப்ரெட்டினோட எக்கு வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தேவைன்னா ரெண்டு சைட் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு டைப்பாகவும் பிரெட் ஆம்லெட் செஞ்சு கொடுங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சென்டரில் மட்டும் ஆம்லெட் இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்லெட், அதாவது எக்கினுடைய அந்த பீட் பண்ணது வந்து லைட்டாக ஊற்றிருக்கும். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இருக்கிறனால, எக் இருக்கிறனால சென்டரில் நல்லா வந்து உங்களுக்கு அந்த ஆம்லெட் இருக்கிறதுனால கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா கிரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு டைப்பில் செய்யுங்க, ஓகேங்களா? பிரெட் ஆம்லெட் செஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு மீதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்னோட இது இருக்கும், நம்ம எல்லாம் கலந்து வச்சது இருக்கு இல்லைங்களா, இதையும் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சென்டர் பார்த்து அப்படியே நல்லா ரவுண்டாக ஒரு ஆம்லெட் போட்டுக்கலாம். ரெகுலர் ஆம்லெட் இருக்குங்களா, இது பார்த்தீங்கன்னா வெஜ்ஜோட, வெஜ்ஜுன்னா காய்கறிகள் போட்டால் ஆம்லெட், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம டிஃப்ரென்ஸ் வந்து காட்டணும். இப்போ அதுக்கு வந்து நல்லா மேலும் இன்னும் இன்னும் அழகு கூட்டுறதுக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை மேலே ஆப்பு வச்சுங்க. நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே டிஃப்ரென்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா பார்க்கறதுக்கு. இதில் எல்லா நியூட்ரிஷன் இருக்குது, எல்லா காய் வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கோம். இது ஒரு வகையான ஆம்லெட்டு, அதாவது வெஜிடபிள் ஆம்லெட்டு ஃபைனலாக போட்டுக்கலாம். ஒரு இது இந்த மாதிரி ஒரு மூடி இருந்ததுன்னா அப்படியே ஆம்லெட் மேலே எடுத்து வச்சுருங்க. எதுக்குன்னா இந்த ஆவிலே குக் ஆகும் போது நல்லா ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா உப்பி சூப்பராக வருங்க. ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 3 மினிட்ஸ், நம்ம வந்து maximum 5 minutes, minimum 3 minutes slow குக்லேயே அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு எடுத்து பார்ப்போம். திருப்பி போட்டுருவோம். 3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். மூடி எடுத்துடலாம். பாருங்க ஆல்மோஸ்ட் மேலே வந்து இது அடியில் வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே அழுந்தாமல் கீழே இப்படி எடுத்துக்கிட்டு சென்டரில் கை கொடுத்து அப்படியே திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா பஃபியாக உப்பி இது ஒரு சூப்பரான ஆம்லெட் ரெடி. ஆனால் நம்ம வந்து போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் ஒன்று தான், முட்டை, காய்கறிகள் தான். அதிலே ஒரு 3 டைப் ஆஃப் இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு கொடுக்கும்போது பிரேக்ஃபாஸ்ட் செய்யும்போது குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்துடலாம். பாருங்க, உப்பி வந்துக்கு கலரும் மாறக்கூடாது. ஆம்லெட் பாருங்கள், சூப்பராக வெஜிடபிள் ஆம்லெட் ரெடி. இந்த பீஸாலாம் நம்ம போய் கடையில் வாங்குறோம் இல்லைங்களா, இதுலேயே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கேரட்டு சீஸ்லாம் துருவி போட்டுருந்தோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எக் பீஸான்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். இது ஒரு அருமையான நியூட்ரிஷன். ஒரு நாளைக்கு இப்படியே வந்து தனியாக 2 4-5 முட்டை போட்டுட்டு காய்கறிகள்லாம் வேக வச்சு நான் சொன்ன மாதிரி மெத்தடில் ஆம்லெட் செஞ்சுட்டு அதில் இன்னும் ஒரு 2 காய்கறி கேரட்டு வேறு ஏதாவது சேர்க்கணும்னா கூட நல்லா துருவி சேர்த்துட்டு அது மேலே சீஸ் திருவி போட்டோம்னா அருமையான எக் பீஸான்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். அருமையான ஃபுல் நியூட்ரிஷன் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து கலந்து வச்சது ஒரே ஒரு பேஸ் தான் இல்லைங்களா? இதில் 3 டைப் ஆஃப் பிரெட் ஆம்லெட் செய்யலாம். ஓகேங்களா? ஒன்று வந்து ரெண்டு சைடும் போட்டு ஒரு டைப்பு, இன்னொன்று இந்த மாதிரி சாண்ட்விச் மாதிரி ஒரு ஆம்லெட்டு பிரெட் சாண்ட்விச், அதுக்கப்புறம் வெறும் பிளைன் ஆம்லெட்டு, எக் அதாவது வெஜிடபிள் போட்ட ஆம்லெட்டு. இது மாதிரி ஃபுல் நியூட்ரிஷனாக நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டேன்ற குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. இது மெயினாக வந்து குழந்தைங்க வந்து பெரியவங்க வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸ் சும்மா அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன மெத்தட் ஒரு மெத்தட் ரொம்ப ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் தெரிவிங்க. பிடிச்சிருந்தா Revathi Saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நியூவாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாகட்டும். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சொன்னேன். அதிலிருந்து உங்களுக்கு விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you. நன்றி.
வீடியோவா ஃபோட்டோவா?